கொத்தவரங்காயோட உண்மையான ஒர்த் உங்களுக்கு தெரியுமா? அமெரிக்கா பல கோடி கொடுத்து இந்தியா கிட்ட இருந்து கொத்தவரங்காய வாங்குது. அப்படி இந்த கொத்தவரங்காயில என்ன இருக்கு? இதனால நிறைய தொழில் நிறுவனங்கள் பாதிப்படைய போகுது. பிஎன்சி டைம்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். கொத்தவரங்காய் கூட்டு, கொத்தவரங்காய் பொரியல் உங்க எல்லாருக்குமே தெரியும். ஆனா கொத்தவரங்காயோட உண்மையான ஒர்த் உங்களுக்கு தெரியுமா? அமெரிக்கா பல கோடி கொடுத்து இந்தியா கிட்ட இருந்து கொத்தவரங்காய வாங்குது. அப்படி இந்த கொத்தவரங்காயில என்ன இருக்கு? புதைப்படிவ எரிபொருள் எடுக்கும் தொழில், ஷெல் வகை பாறைகள்ல ஹைட்ராலிக் பிராக்சரிங் பயன்படுத்தி பூமியில இருந்து கச்சா எண்ணெய் எரிபொருள் எடுக்கிற ப்ராசஸ்ல கொத்தவரங்காய் பிசினோட தேவை அதிகமாவே இருக்கு. பெட்ரோலிய தொழில் மட்டுமில்லாம உணவு, மருந்து, காகிதம், துணி மற்றும் அழகு சாதன பொருட்கள் தயாரிப்புலையும் கொத்தவரங்காய் பிசின் அதிகமா பயன்படுத்தப்படுது. இந்தியா தான் இந்த கொத்தவரை பிசினோட மிகப்பெரிய மூலமா இருக்கு. எப்படி இந்தியா கொத்தவரங்காய் ஏற்றுமதி பண்றதுல முதல்ல இருக்கோ அதே மாதிரி கொத்தவரங்காய இந்தியா கிட்ட இருந்து இறக்குமதி பண்றதுல அமெரிக்கா முதல் இடத்துல இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை இந்தியா அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செஞ்ச கொத்தவரங்காயோட மதிப்பு நூற்றி ஆறு மில்லியன் டாலர்கள். ஏபிஇடிஏ புள்ளி விவரங்களின்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மட்டும் இந்தியாவில இருந்து நான்கு லட்சத்து பதினேழாயிரத்து அறுநூற்றி எழுபத்தி நான்கு மெட்ரிக் டன் கொத்தவரை பிசின் ஏற்றுமதி செய்யப்பட்டு இருக்கு. இதோட மதிப்பு மட்டும் ஐம்பத்தி நான்கு புள்ளி ஒன்று ஆறு ஐந்து கோடி அமெரிக்க டாலர்கள். இப்படி இருக்க நிலையில ட்ரம்ப் இப்போ இந்தியா மேல இறக்குமதி வரிகளை விதிக்க போறேன்னு அறிவிச்சிட்டாரு. இதனால நிறைய தொழில் நிறுவனங்கள் பாதிப்படைய போகுது. இந்த கொத்தவரங்காய் ஏற்றுமதியும் பாதிப்படையுமா? அப்படி பாதிப்படைஞ்சா அதுக்கான தீர்வு தான் என்ன? உங்களுக்கு ஏதாச்சும் ஐடியா இருந்தா கமெண்ட்ல சொல்லுங்க.